திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 46வது திருப்பதிகம். தலம் திருஆவடுதுறை, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். நம்பனை நால்வேதம் கரைகண்டானை ஞானப் பெரும் கடலை நன்மை தன்னை கம்பனை கல்லால் இருந்தான் தன்னை கற்பகமாயடியார்கட்கு அருள் செய்வானை செம்பொன்னை பவளத்தை திரளும் முத்தை திங்களை ஞாயிற்றை தீயை நீரை அம்பொன்னை ஆவடு தன் துறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்ந்தேனே. மின்னானை மின்னிடை சேருருமினானை வெண்முகிலாய் எழுந்து மழை பொழிவான் தன்னை தன்னானை தன் ஒப்பாரில்லாதானை தாயாகி பல்லுயிர்கோர் தந்தையாகி என்னானை எந்தை பெருமான் தன்னை இருநிலமும் அண்டமுமாய் செக்கர்வானே அண்ணானை ஆவடு தன் துறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்ந்தேனே. பத்தர்கள் சித்தத்தை பாவித்தானை பவளக் கொழுந்தினை மாணிக்கத்தின் தொத்தினை தூ நெறியாய் நின்றான் தன்னை சொல்லுவார் சொல் பொருளின் தோற்றமாகி வித்தினை முளை கிளையை வேரைச் சீரை வினைவயத்தின் தன் சார்பை வெய்ய தீர்க்கும் அத்தனை ஆவடு தன் துறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்ந்தேனே. பேணிய நற்பிறை தவள் செஞ்சடையினானை பித்தராம் அடியார்க்கு முத்தி காட்டும் ஏனியை இடர்கடலுள் சுழிக்கப்பட்டு இங்கு இழைக்கின்றேர் அக்கறைக்கே ஏற வாங்கும் தோணியை தொண்டனின் தூய சோதி சுழாவெண் குழையானை சுடற்பொன் காசின் ஆணியை ஆவடு தன் துறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்ந்தேனே. ஒரு மணியை உலகுக்கோர் உறுதி தன்னை உதயத்தின் உச்சியை உருமானானை பருமணியை பாலோடு அஞ்சாடினானை பவித்திரனை பசுபதியை பவள குன்றை திருமணியை தித்திப்பை தேனதாகி தீம் கரும்பினின் சுவையை திகழும் சோதி அருமணியை ஆவடு தன் துறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்ந்தேனே. ஏற்றானை என் தோள் உடையான் தன்னை எல்லில் நடம் ஆடவல்லான் தன்னை கூற்றானை கூற்றம் முதைத்தான் தன்னை குறை கடல்வாய் நஞ்சுண்ட கள்ளன் தன்னை நீற்றானை நீளற ஒன்றார்த்தான் தன்னை நீண்ட சடை முடிமேல் நீரார் கங்கை ஆற்றானை ஆவடு தன் துறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்ந்தேனே. கைமான மத களிற்றை உரித்தான் தன்னை கடல் வரைவான் ஆகாசமானான் தன்னை செம்மான பவளத்தை திகழும் முத்தை திங்களை ஞாயிற்று தீயானானை எம்மானை என் மனமே கோயிலாக இருந்தானை என் புருகும் அடியார் தங்கள் அம்மானை ஆவடு தன் துறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்ந்தேனே. மெய்யானை பொய்யரொடு விரவாதானை வெள்ளிடையை தன்னிழலை வெந்தி ஏந்தும் கையானை காமன் உடல் வேவ காய்ந்த கண்ணானை கண் மூன்று உடையான் தன்னை பையாடு அரவம் மதியுடனே வைத்த பையாடு அரவம் மதியுடனே வைத்த சடையானை பாய்ப்புலி தோளுடையான் தன்னை ஐயானை ஆவடு தன் துறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்ந்தேனே. வேண்டாமை வேண்டுவதும் இல்லான் தன்னை விசயனை முன் அசைவித்த வேடன் தன்னை தூண்டாமை சுடர் விடுநல் சோதி தன்னை சூலப்பட யானை காலன் வாழ்நாள் மாண்டோட உதை செய்த மைந்தன் தன்னை மன்னவரும் விண்ணவரும் வணங்கி ஏத்தும் ஆண்டானை ஆவடு தன் துறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்ந்தேனே. பந்தனவு மெல்விரலால் பாகன் தன்னை பாடலொடு ஆடல் பயின்றான் தன்னை கொந்தனவு நறுங்கொன்றை மாலையானை கோலமா நீளமிடற்றான் தன்னை செந்தமிழொடாரியனை சீரியானை திருமார்பில் புரி வெண்ணுள் திகழ பூண்ட அந்தணனை ஆவடு தன் துறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்ந்தேனே. தரித்தானை தன் கடல் நஞ்சு உண்டான் தன்னை தக்கன் தன் பெருவேள்வி தகர்த்தான் தன்னை பிரித்தானை பிறை தவள் செஞ்சடையினானை பெருவலியால் மலையெடுத்த அரக்கன் தன்னை நெறித்தானை நேரிழையால் பாகத்தானை நீசனேன் உடலுறு நோயான தீர அரித்தானை ஆவடு தன் துறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்ந்தேனே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஒப்பிலா நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு மாசிலாமணீசர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.